பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் பூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் தான் போறவனும் ஷாப்பிங் மால் போறப்பணும் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்ல அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணி அங்க இங்கே போடுறாங்க குப்பையில சேருதுங்க குவியலாக குவியுதுங்க மண்ணோடு கலக்குதுங்க மண் வளத்த கெடுக்குதுங்க சக்கடையை அடைச்சிக்கிட்டு மழை வெள்ளம் தடுக்குதுங்க ஆள் இல்ல நேரம் பார்த்து அங்க கலக்குதுங்க அந்த எரிக்கிறாங்க ஆகாயத்தை அடையுதுங்க ஐயும் தான் மிதக்குதுங்க பதறதுங்க பதறுதுங்க பஞ்சபூதமும் அந்த பதற்றத்தை நாம தானே குறைக்கணும் அதருதுங்க பதறுதுங்க பஞ்சபூதமும் அந்த பதற்றத்தை நாம தானே குறைக்கணும் பார்சல்ல டிஃபன் வாங்கி பக்குவமா சாப்பிடுறாங்க சாப்பிட்ட சேர்த்து கட்டி குப்பையிலும் மக்காத குப்பையிலும் மாறி மாறி போடுறாங்க நெகிழியா அது மலை போல குவியுதுங்க தெருவுல மாறி மாறி போடுறாங்க நெகிழியா அது மலை போல குவியுதுங்க தெருவுல மிட்டாய் கலர போல பழிச்சுனு தான்துங்க அப்பாவே ஆடு மாடும் அப்படியே திங்குதுங்க வலி நோபுதுங்க வயிறு வீங்கி சாகுதுங்க வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதானு வலிக்குதுங்க வாயில்லா ஜீவங்கள நினைச்சுதானே வலிக்குதுங்க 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 மனசுதானே வலிக்குதுங்க வாயில்லா ஜீவங்கள நினைச்சுதானே வலிக்குதுங்க அங்காடி தெரு பக்கம் அங்க எங்க போகும் போதும் காய்கறி கிடைக்கனி காய்வாங்க போகும் போதும் பலசரக்கு நீ பொருள் வாங்க போகும் போதும் கையிலடு கையில் மஞ்சப்பையா கைவிடு கைவிடு நெகிழிய கையில் கையிலடு மஞ்சப்பையா கைவிடு கைவிடு நெகிழிய மல்லிக கடை நாச்சிய மஞ்ச பையில போட சொல்லு பூக்கார காவுக்கு புரியும்படி சொல்லி கொடு கசாப்பு கடை நீ இல தான் கட்டி வாங்கு சாயா கடை நெகிழி கப்ப வேணாம் சொல்லு தான் கழுவ சொல்லி கேட்டு நீயும் வாங்கி குடி நெகிழி குப்பைய பிரிச்சு வையே மறு சுழற்சிக்கு அனுப்பி வையே முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மறுபடியும் பயன்படுத்து மாறனுங்க மாறனுங்க அனைவரும் அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும் மாறனுங்க மாறனுங்க அனைவரும் அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும் சொன்னவர் சொன்னவர் காந்திஜி அவர் சொன்னதான் காதி கொஞ்சம் பாங்குஜி சொன்னவர் சொன்னவர் காந்திஜி அவர் சொன்னதை தான் காதி கொஞ்சம் பாங்குஜி மாற வேணும் மாற வேணும் அனைவரும் மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும் கைவிடு கைவிடு நெகிழிய கையிலடு கையிலடு மஞ்ச பைய கைவிடு கைவிடு